இந்தி பட இயக்குனரை திருமணம் செய்த நடிகை சமந்தா. இந்திய திரையுலகில் பிரபலமானவர் நடிகை சமந்தா. இவர் கடந்த 2017ஆம் ஆண்டு நாகை சைதான்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். 4 ஆண்டுகள் கழித்து 2021ஆம் ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். இவர்களுடைய பிரிவு ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. கடந்த சில மாதங்களாகவே நடிகை சமந்தா பிரபல இயக்குனர் ராஜ் நிடிமோரு என்பவரை காதலித்து வருவதாக செய்திகள் உலா வந்தன. இதற்கு சமந்தா தரப்பில் இருந்து எந்த ஒரு மறுப்பும் வரவில்லை. ராஜ் நிடிமுருவுடன் நெருக்கமாக எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை தொடர்ந்து சமந்தா பதிவு செய்து வந்தார். மேலும் பாலிவுட் பத்திரிகைகளில் இருவரும் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என கூறப்பட்டு வந்தது. இந்நிலையில் இன்று காலை சமந்தா ராஜ் நிடிமோரு திருமணம் கோவை ஈஷா யோகா மையத்தில் நடைபெற்றது. ஈஷா யோகா மையத்திற்குள் உள்ள லிங்கபைரவி கோவிலில் இன்று காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் திருமணம் நடந்தது. இந்த தகவலை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சமந்தா தெரிவித்துள்ளார். ஈஷா யோகா மையத்தில் சமந்தா நல்ல வாழ்க்கை அமைய வேண்டுமென லிங்கபைரவி சாமியிடம் வேண்டி இருந்ததாக கூறப்படுகின்றது. வேண்டுதல் நிறைவேறியதால் லிங்கபைரவி முன்பு திருமணம் செய்து கொண்டுள்ளார். இயக்குனர் ராஜ் நிடிமோரு 2015ஆம் ஆண்டு ஷாமிலி டே என்பவரை திருமணம் செய்துள்ளார். பின்னர் 2022ஆம் ஆண்டு விவாகரத்து பெற்று இருவரும் பிரிந்துள்ளதும் குறிப்பிடப்பட்டுள்ளது.